வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. காவடி பாடல். ஆறுமுகன் அருள்மாலை. பூமாலை சூட்டியும் பொன்னாரம் சாத்தியும் பூஜிக்கும் பக்தர்கிடையே பூ போன்ற வார்த்தையால் பொன் போன்ற கவிதையால் புகழாரம் சாத்துகின்றேன்.
அரோகரா. அரோகரா.
பாமாலை சூட்டியும் பாதர விந்தங்கள் பணிவோடு போற்றுகின்றேன்.
அரோகரா.
பார்வதி பரமனின் பாலனே வேலனே பாராளும் பாலமுருகா.
அரோகரா.
காமாலை கண்ணுக்கு காண்கின்ற அத்தனை காட்சியும் மஞ்சளை போல் கந்தனே நான் இங்கு காண்பவே எல்லாம் உன் கனிவான தோற்றமன்றோ.
அரோகரா. அரோகரா.
ஏமாந்து போனதால் கோபித்து மலை மீது ஏறிய பழனி வேலே ஏறுமயில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞானகுருவே.
அரோகரா. அரோகரா.
தாய் தந்த வேல் கொண்டு தளராத படை கொண்டு சூரனை போரில் வென்றாய்.
அரோகரா.
தமிழ் சொன்ன ஔவையின் கவி கேட்க கனிதந்து தடியுடன் நேரில் நின்றாய்.
அரோகரா.
வாய் பேசா பிள்ளையுன் வாசலில் வந்திட வளர்தமிழ் பேச்சு தந்தாய்.
அரோகரா.
வள்ளலார் தமிழ் கேட்க வளர்கந்த கோட்டத்தில் வடிவேலை தாங்கி வந்தாய்.
அரோகரா.
ஓய்வின்றி பொன் ஓய்வின்றி பெண் பின்னே ஓடிய அருணகிரி உள்ளத்தில் மாற்றம் செய்தாய்.
அரோகரா.
ஓங்காரநாதத்தின் உட்பொருள் தனையெந்த உத்தமர் உணர வைத்தாய்.
அரோகரா.
ஈ என்று கையேந்தி இறங்கியும் உன்னுடைய இதயத்தில் இடமில்லையா?
அரோகரா.
ஏறுமயில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞானகுருவே.
அரோகரா.
அப்பனும் உன்னிடம் கைகட்டி மந்திரம் அடக்கமாய் கேட்கவில்லையா?
அரோகரா.
அகிலத்தை படைக்கின்ற பிரம்மனின் அகந்தையை அன்று நீ அளிக்கவில்லையா?
அரோகரா.
தொப்பையார் தன்னிடம் சின்னதோர் வளத்துக்கு போட்டி நீ போடவில்லையா?
அரோகரா.
தோகமயில் மீதேறி பூவுலகம் சுற்றியும் தோற்று நீ போகவில்லையா?
அரோகரா.
தப்பென்று ஆனாலும் தாரம் ஒன்றிருக்க நீ வள்ளியை மணக்கவில்லையா?
தள்ளாத கிழவனாய் தடியொன்றி பொய் சொல்லி தந்திரம் நீ செய்யவில்லையா? இப்போது உன்னிலை ஏழையின் பக்கமாய் இது ஒன்றும் முறையில்லையே. ஏறுமயில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞான குருவே. பாராளும் தந்தைக்கே பாடம் நடத்திய பாலனே சுவாமிநாதா. பாமரன் தெளிவுற பரமனின் ரகசிய பாடங்கள் கற்று நீதா. சூராதி சூரனே செந்தூரில் வதம் செய்து சினை தீர்த்த செந்தில் குமரா. சோதனை சூரனே சோதித்து வதம் செய்யும் சூட்சமம் சொல்லித்தாராய். போராடி வென்றை பின் சினை தீர தணிகையில் போய் நின்ற தணிகை வேலா. போராடி போராடி பொறுமையும் போனதே போராட வல்மைதாரா. ஈராறு கரங்களும் எந்துயர் தீர்த்திட போராதோர் கந்த வேலே. ஏறுமயில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞான குருவே. பரங்குன்றம் மீதிலே மணக்கோலம் கொண்டவா மணல் வீட்டில் ஒளியேற்றவா. பழமுதிர் சோலையில் இருதேவி கொண்டவா பக்தனின் விதி மாற்றவா. தரங்குன்றி போகாத தமிழ் கொண்டு போற்றினேன் தயகாட்டு தணிகை வேளா. தளராத மனதோடும் சலியாத மகிழோடும் தொழுகின்றேன் நீண்ட நாளாய். கரங்களும் ஈராறு கண்களும் கொண்டன்னை கைதாக்கு மகாராஜனே. காலங்கள் தோறும் உன் கடுங்காவல் கைதியாய் எனையாக்கு கதிரேசனே. இறங்காத உன்மனம் இரும்பாலேயானதா என்னவென சொல்லு குருவே. ஏறுமயில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞான குருவே. ஆண்டியாய் மலையேறி அரக்கோவணத்தோடு அருளுகின்ற தண்டபாணி. அளவற்ற ஆசையாய் அடங்காத மனதுக்குள் அமைதியை கொண்டு வாணி. தூண்டிலில் புழுவாக துயர் கொண்ட மனதுக்கு துணையாக ஓடிவாணி. துள்ளி வரும் வேல் கொண்டு தோகமயில் துணை கொண்டு தோழமை கொள்ளவாணி. கண்டிகதிர் காமமென கடல் தாண்டி தன்னருளை காட்டுகின்ற கந்தசாமி. கால்தேய உனை தேடி மலையேறி வருவோர்க்கு கனிமுகத்தை கொஞ்சங்காமி. எந்திசையும் ஏழுலகம் ஏகுமாயாள்கின்ற ஏகாம்பரம் பெற்ற மகனே. ஏறுமயில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞான குருவே. கார்த்திகை பெண்களின் கரங்களில் தவழ்ந்தவா கடம்பனே கார்த்திகேயா. கணபதி துணை கொண்டு குரமகள் வள்ளியை கடிமணம் செய்த குமரா.
ஆர்த்தேலும் மலையிடை அருந்தூயல் கொண்டிடும் அரக்கனின் அன்பு மருகா.
அரோகரா.
அன்பான மாமனை அழகான மாமியை அருள்காட்சி சொல்லும் முருகா.
அரோகரா.
நீர்தவளை போலவே நின் புகழ் நாள்தோறும் நிற்காமல் கூவுகின்றேன்.
அரோகரா.
நீ நல்ல பாம்பென என் கூறல் தேடியே நாடும் நாள் எந்த நாளோ.
அரோகரா.
ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமான் பெற்ற இளைய மகவான திருவே.
அரோகரா.
ஏறுமையில் ஏறியே இறங்கி வர வேண்டுமே ஈசனுக்கும் ஞான குருவே.
அரோகரா.